உங்களுக்கு அகழ்வாராய்வில் பத்து ஐட்டம் கிடைக்குது சரிங்களா பத்து ஐட்டம் என்ன ஒரு பானை ஒரு கரண்டி ஒரு மாடு இந்த மாதிரி கிடைக்குது அதே உதாரணத்துக்கு வர கோபிநாதர் நாத்திகரா ஆத்திகரா அகழ்வாராய்வில் ப்ரூவ் பண்ணணும் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க இப்போ உங்களுடைய முருகன் வந்து தமிழ் கடவுளா ஆரிய கடவுளா முருகன் ஆக்சுவலி இங்க இருக்கிற கூற்றுப்படி தமிழ் கடவுள அவர் ஒரு மூதாதையர் சரி தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சரி சொல்றேன் இப்ப ஊதிச்சுப்போம்

நீங்கள் தான் நாங்கள் தான் பிரச்சனை ஆனா எழுதுனது இங்க இருக்கிறத வச்சுதான் எழுதுனாங்க சொல்லுவேன் நான் மறுபடியும் என்ன உங்களும் நம்மகிட்டே கலாச்சாரம் உயர்ந்த கலாச்சாரமா இருக்கு அவர்கள் அவர்கள் அதுதான பிரச்சனை தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம் பேசலாம் வணக்கம் சார் ஹரே கிருஷ்ணா வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா தமிழர்கள் அதை மையப்படுத்தி இப்ப இருக்கும்பொழுது இங்க மதம் சார்ந்து இருக்கும் பொழுது இந்துக்கள் அப்படின்னு சொல்றது தமிழர்கள் இந்துக்கள் அல்ல சொல்ல போனால் தமிழர்களுக்கு முதல் எதிரியே பிராமணர்கள் தான் ஆக்சுவலி பிராமணர்களே ஆரியர்கள் தான் அப்படின்றத சொல்றாங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுதோ அத்தகைய வழிபாட்டு முறைகளோ பழக்க வழக்கங்களோ இங்க கிடையாது இங்க இருந்ததெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நடுகள் விஷயமாக இருக்கட்டும் இந்த மாதிரி இங்க இருக்கிற அவர்களுக்கு படைக்கும் விஷயங்கள் இதெல்லாமே வந்து நம்ம சாப்பிடுற தான் இருக்கும் அதுல அசைவமும் கலந்துதான் இருக்கும் இவர்களெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் அத்தகைய முன்னோர்களை வழிபடும் பழக்க வழக்கம் தான் தமிழ் மக்களிடையே இருந்தது தமிழ் சமூகத்துல இருந்தது சோ இங்க தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது இந்துக்கள் அப்படிங்கிறதே ஒரு திணிப்பு தான் அப்படிங்கிற ரெண்டு பேரத்துல சொல்றேன் முதல் நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஆரியர் கடவுள் வேறு நம்ம திராவிட கடவுள் வேறுன்னு சொல்ல வரீங்க

அவங்க வந்து பித்திருக்கோளை ஏன் வழிபடுறாங்க இன்னைக்கு ஏன் வழிபட்டு கொண்டிருந்தாங்க அன்னைக்கு ஏன் அவங்களுடைய இலக்கியங்கள் அன்னைக்கு இருந்து இருக்கு பித்திருக்கொலை பற்றி உங்கள்ட்ட மட்டும் தான் இருக்கணும் ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமான இனம் இங்க வந்தாங்க உங்கள்ட்ட கத்துக்கிட்டாங்களா அப்ப வந்து அவங்க எழுதி வச்ச நூல்கள் எல்லாமே வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் எழுதி வச்ச நூல்களா இந்த பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு முதல் பாயிண்ட் வரேன் இல்ல இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன் நீங்க ரெண்டு வேற வேறயா இல்லையே ஒண்ணு ஒன்னாதானே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இன்னொரு ஒரு ஒரு பாயிண்ட் பாருங்க இந்த ஆரியத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கிற அந்த இடத்துக்கு உரிய பழக்க வழக்கங்களை தனதாக்கி கொள்ளும் அப்படிங்கறது அந்த விஷயத்த தங்களோடதுன்றது மாதிரி தனதாக்கி அதுல தன்னுடைய அடையாளத்தையும் தன்னுடைய சித்தாந்தங்களையும் உள்ள வச்சு அத அவர்கள் சொன்னது போல வச்சிடுவாங்க அப்படிங்கிறது சரி அப்ப நம்ம என்ன பண்ணணும் அதே வர வேதாங்க ஜோதிஷத்துல மூவாயிரத்தி நூத்தி மூணு பிசின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம் எப்படி ப்ரூவ் பண்ணிட்டோம் நம்மளுடைய சோலார் அந்த பண்ணிட்டோம் அவங்க வந்தது எப்ப ஆயிரத்தி ஐநூறு பிசி திருப்பி அங்கேயே போவோம் வேதாங்க ஜோதிஷத்திலேயே பித்ரு தர்ப்பணத்தை பத்தி வருது மூவாயிரத்தி நூறு பிசியில எப்படி ஆயிரத்தி எழுநூறு பிசில வரக்கூடிய விஷயங்கள் எப்படி முன்னாடி எழுதுறாங்க அவங்க நான் கேட்க கேள்வி விளங்குது அப்ப நீங்க வந்து ஒன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் வரவே போறோம் நான் உங்க இடத்துக்கு வரலாறு படி நான் ஒன்னும் வரவே இல்லை நான் எங்க இருக்கேன் ஈரான் பக்கத்து இங்க வாழ்ந்து கொண்டிருக்கேன் சரிங்களா உங்களை ப உங்களை பொறுத்த மட்டும் நான் அங்கேயே என்ன பண்ணிட்டேன் பித்திருக்கொலை பற்றிய விஷயங்களை பற்றி எழுதுறேன் ஆனா பெத்திருக்களை பற்றி யார் பண்றா தமிழர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க எப்படி எனக்கு தெரிய வந்தது நான் அதுக்கு அதை வா கடைபிடிக்கணும் அது நம்மளை விட அதிகமான விஷயங்களை அவங்க சொல்லி தராங்க எப்படி அவங்களுக்கு சாத்தியமாச்சு அப்ப இதெல்லாம் எப்படி நான் புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம் என்ன அப்படின்னா இந்த ஆர்கியாலஜியில ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னேன் பாருங்கள் அந்த ஆர்கியாலஜி ப்ராப்ளம் என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சயின்ஸே ஒரு குறைபாடு உள்ள விஷயம் தான் ஏன் சொல்றேன் அப்படின்னா சயின்ஸுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்க அதை ப்ரூவ் பண்ணா தான் ஏத்துக்க முடியும் சரிங்களா ப்ரூஃப்னா என்ன என் கண்ணுக்கு தெரியணும் காதுக்கு கேட்கணும் மூக்கு புரியணும் உடலுக்கு தெரியணும் ஐந்து புலன்களுக்கு என்ன தெரியுதோ அதுதான் அக்செப்டட் மெத்தடாலஜி அதுலயும் கூட ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நீங்க ப்ரூஃப்னு சொல்றதுனால அதுவும் அகலாய்வுல கீழடியில கிடைத்த பொருட்களில் எல்லாம் வந்து எந்த ஒரு மதம் சார்ந்த குறியீடுகளும் கிடையாது தமிழ் தமிழினுடைய பழ தமிழர்களுடைய பழக்க வழக்கம் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் கிடைக்க பெற்றிருக்கு அப்படிங்கிறது அதுதான் முதல்ல சொல்லிட்டேன் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு அகழ் ஆராய்ல பத்து ஐட்டம் கிடைக்குது சரிங்களா பத்து ஐட்டம் என்ன ஒரு பானை ஒரு கரண்டி ஒரு மாடு இந்த மாதிரி கிடைக்குது அப்ப திருப்பி அதே உதாரணத்துக்கு வரேன் கோபிநாதர் நாத்திகரா ஆத்திகரா அகழாரை ப்ரூவ் பண்ணணும் எப்படி பண்ணுவீங்க கோபிநாதர் உபயோகித்த அனைத்து வசுக்களும் எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நினைச்சோன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு வச்சுப்போம் நீங்க வந்து வீட்டுல வந்து ஆத்திரா இருக்கு வீட்டில் வழிபாடு அப்படி பண்றீங்க உங்க வீட்டுல வந்து மிகப்பெரிய ஆழ்த்தர் இருந்தது விக்கிரகங்கள் இருந்தது வழிபாடு செஞ்சீங்க அழிந்து போயிட்டீங்க ஆயிரம் வருஷம் கழிச்சு அகழ் ஆராய்வு கிடைக்கிது கோபிநாதன் கிடைச்ச அகல் ஆராய்வில் அவர் வீட்டின் பக்கத்துல அந்த விஷயங்கள் கிடைக்கல எந்த விஷயங்கள் நீங்க வழிபட்ட எந்த விஷயங்களும் கிடைக்கல என்ன கிடைச்சது உங்க பானை கிடைச்சது உங்களுடைய செருப்பு கிடைச்சது உங்களுடைய அந்த பேண்டு கிடைச்சது இதை வச்சு நான் என்ன சொல்ல முடியும் நாத்தையும் சொல்ல முடியுமா அகழாயும் ரொம்ப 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 லிமிட்டட் ஆனா அதெல்லாம் கிடைக்கும் போது இதுவும் கிடைச்சிருக்கு அப்போதான் அதான் சொல் கிடைக்கிறதுக்கு என்ன அப்படின்னா எல்லாமே கிடைக்குது இல்லைன்னு சொல்ல வரேன் ஏன் சொல்றேன் அப்படின்னா அகழாராய் வந்து எப்படி நடக்குது உங்களுடைய பொருட்கள் வந்து காலத்தின் போக்குல வந்து அழிந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு வெள்ளம் வந்திருக்கலாம் நிலநடுக்கம் வந்திருக்கலாம் உண்மையா இல்லையா மிட்டா ராயிட் வந்துருக்கலாம் மிட்டோ ரைட் அப்படின்னு சொல்றீங்கன்னு தெரில எனக்கு மிட்டோ வந்து நம்ம கேரத்தை வந்து இடிச்சிருச்சு அப்ப எப்படி ப்ரூப் பண்ண போறீங்க அகலாராய அதனாலதான் கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அகழாராய்ச்சி வந்து செகண்டரி எவிடன்ஸ் எதாவது எடுப்பாங்க சொல்ற பாயிண்ட் போட்டுங்களா அப்ப எவிடன்ஸ் இல்ல முதல் கேள்விக்கொறேன் ஏன்னா சொன்னீங்க வழிபாட்டு முறைகளும் நம்மளுடைய கடவுள்கள் பற்றி இப்ப உங்களுடைய முருகன் வந்து தமிழ் கடவுளா ஆரிய கடவுளா முருகன் ஆக்சுவலி இங்க இருக்கிற கூற்றுப்படி தமிழ் கடவுள ஒரு மூதாதையர் சரி தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சரி கனாக சொல்றீங்க இப்ப உதிப்பு வச்சுக்கோ அஹ் நார்த் இந்தியால முருகன் வழிபாடு இருக்கா இல்லையா அது அதுதான் வரேன் நீங்க இங்கிருந்து பத்ரிநாத் போனீங்கன்னு வச்சுக்கோங்க அதுல பிரயாகங்கள்னு ஐந்து பிரயாகங்கள் வரும் கேள்விப்பட்டு விடல ஒவ்வொரு பிரயாகம் வரும் அது ருத்ர பிரயாகம் ஒரு பிரயாக இருக்கு அந்த ருத்ர பிரயாகம் ஒரு இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா பிரயாகங்கள்னு மூன்று ரெண்டு மூணு நதிகள் வந்து கிடக்குற இடம் அங்க ஒரு கோயில் வச்சிருப்பாங்க அங்க வந்து சிவனோ அல்லது ஏதாவது ஒரு வழிபாடு நடக்கும் இந்த ருத்ர பிரயாகம் இடத்துல ருத்ரருக்கான ஒரு வழிபாடு அங்க நதிக்கரைக்கு உள்ள ஒரு பழமையான கோயில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அந்த கோயில் யார் யாரு படி வழிபடுறாங்க ஸ்கந்தரை வழிபடுகிறார்கள் கார்த்திகேயனை வழிபடுகிறார்கள் சரிங்களா அப்ப அந்த கோயிலுடைய இது பார்க்கும் போது கார்பன் டேட்டிங் வச்சு பார்க்கும் போது அது கிட்டத்தட்ட ஆறாயிரம் டு எட்டாயிரம் வருஷத்துக்கு பழமையானதுன்னு தெரிய வருது இப்ப நான் ரெண்டாவது கூட்டுக்கு வரேன் எப்படி சொல்ல வரேன் அப்ப ஆதிவாசிகளாக வாழ்ந்த இங்க தமிழ் மக்கள் யாரை பொறுத்த மட்டுக்கும் கால்டோல பொறுத்த மட்டுக்கும் தமிழ் மொழியிலேயே தமிழுடைய இத மட்டுமே இருந்த மக்கள் வந்து எப்படி அந்த வழிபாடு ருத்ரப்யா கிட்ட போச்சு ரெண்டாவது விஷயம் வரேன் அப்போது அவர்கள் வாழ்ந்த பகுதி அது வரைக்கும் இருந்திருக்கலாம் எடுத்துக்கூடாது அப்ப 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 என்ன எடுத்தோம் அப்பனா இங்க இருந்து மக்கள் வேல போயிருக்கான் மேல கீழே நான் திருப்பி திருப்பி எங்க வரேன் அப்படி புரிஞ்சாப்பலுக்கு கீழ தானே மேல போயிருக்கணும் அப்ப அப்ப அத ஒத்துக்கோங்க நம்ம தமிழ் மொழியில வந்து ஒண்ணும் இல்ல அடாப்ஷன் ஆவும் இருக்கலாம்ல இல்ல இன்னுமும் நம்மளும் ஃபாலோ பண்ணலாம்னு வேற இனத்தை சேர்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளல ஒரு பாயிண்ட் அது ஒரு அது எதுக்காக இந்த பாயிண்ட் 2 3 பாயிண்டா வைக்கிற அப்படினா இது பாரதம்ன்றது ஒரு பவுண்டரி இல்லாமல் ஒரு கல்ச்சரா இருக்கு இடம்ன்றத ப்ரூப் பண்ணுதுன்னு சொல்ல வரேன் ஓகே நான் சொல்ற பாயிண்ட் புடிங்கலாம் இப்போ அதே மாதிரி ஈஸ்ட்க்கு போங்க ஈஸ்டின் போனீங்கன்னா அசாம்ல இன்னைக்கு வந்து குமாரர் அப்படின்னு ஒரு வழிபாடு இருக்கு யார் அந்த குமாரர் முருக பெருமான் இன்னைக்கு போலாம் அது எப்படி இன்னைக்கு நேற்று இல்ல பல லட்சக்கணக்கான விஷயங்களை வழிபட்டு கொண்டிருக்காங்க குமாரர் ஏன் வேத நூட்களிலே கார்த்திகரை பத்தி வர்க்கனை இருக்குல்ல அப்ப இருக்க கூடாது இல்ல ஏன்னா வ வந்தேரிகள் ஆரியர்கள் அவங்க எழுதி வச்சதா வேதம் அவங்க எழுத வைக்கும் போது என்ன இருக்கு கார்த்திகை பத்தி எழுதுறாங்க அதுக்கு தான முன்னாடி ஒரு பாயிண்ட் சார் இங்க இருக்குற விஷயங்களை உள்ளடக்கி தான் எழுதுவாங்க அதான் அதான் பாயிண்ட் அப்ப என்ன அர்த்தம் அவங்க எழுதி வச்ச பழைய நூட்டுகளே இருக்கு உங்களுடைய டேட்டிங் உங்களுடைய இதை படி என்னாச்சு இங்க இருக்கிற விஷயத்த உள்ளடக்கி எழுதுறாங்கன்ற போது ஆனா அதெல்லாம் நாங்க குடுத்ததுதான் சொல்றதுதான் இப்ப இந்த இடத்துல பிரச்சனை இல்ல கொண்டு வந்ததுதான் இப்போ நான் நீங்கள் தான் நாங்கள்னு சொல்றது தான் இப்ப பிரச்சனை ஆனா எழுதுனது இங்க இருக்கிறத வச்சுதான் எழுதுனாங்கன்ற போது அதுதான் பிரச்சனை நான் சொல்ல வரேன் நான் மறுபடியும் வந்து கொண்டு வர பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களும் நம்மகிட்டயே கலாச்சாரம் உயர்ந்த கலாச்சாரமா இருக்குன்றது ப்ரூவ் பண்ணுதாப்ப அவர்கள் வந்து அவர்கள் இல்ல ஆஹ் பிரச்சனை பிரச்சனைப்ப நீங்க அதை ப்ரூவ் பண்ணணுமா இல்லையா நான் என்ன சொல்றேன் அது இன்டைரக்டா ப்ரூவ் பண்றேன் உங்களுக்கு நீங்க சொல்றது கரெக்டா வச்சுப்போம் அப்ப என்ன அர்த்தம் இங்கேயே உயரிய வழிமுறையில் இருந்தது அவன் எதுக்கு வந்து உங்களுக்கு திணிக்கணும் ஏன்னா அதற்கு வந்து தங்களுடைய சாயத்தை அழைக்கணும் அதுதான் அதான் விஷயம் அதுதான் சொல்லிட்டேன் அப்ப நம்மளுடைய வழிபாட்டு முறைகளே எப்படி இருக்கு அப்படின்னா வழிபாட்டு முறைகள் வந்து எல்லா இடங்களிலும் இருந்திருக்குன்னு சொல்ல வரேன் எல்லா இடங்களிலும் இருந்திருக்கு ஏன் இப்ப ரீசெண்டா கிடைக்கலையா ரீசெண்டா வந்து கணபதி மற்றும் அந்த குடும்பத்தோட சிவபெருமானோட குடும்பத்தோட விஷயம் சிறியால அகல கிடைச்சது சிறியால கிடைச்சது அதை அழிச்சுட்டாங்க அப்புறம் வந்து வச்சுக்கோங்க அது வந்து அவங்களுடைய மதத்தின் காரணமா அழிச்சுட்டாங்க பட் கிடைச்சது அப்ப என்ன விஷயம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் பாரத நாடுன்றது எல்லை இல்லாமல் நம்மளுடைய கலாச்சாரம் அங்க வருகை போனதுன்றதான் எப்படி சொல்லுது பரசுராமருடைய காரணத்தினால் அது இங்க வரல அப்படின்றது ஓகே சோ இப்படி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களுக்கு கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவும் பதில் அளிச்சிருக்கிறீங்க இதெல்லாம் எல்லாருக்கும் சேரட்டும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹரே கிருஷ்ணா